தை பிறந்தால் வழி பிறக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த தை மாத பலன்களை பார்க்கலாம். வரக்கூடிய தை மாதம் எப்படி இருக்கிறது, உங்களோட கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ராசிக்குள்ள குரு பகவான் வக்கர நிலையில் அமர்ந்துட்டு இருக்கிறதுனால சிறப்பாக தான் இருக்குது. தைரியஸ்தானமான மூன்றாம் ஸ்தானத்துல செவ்வாய் அமர்ந்துட்டு இருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது பகவான் இருக்கார். அஷ்டமஸ்தானத்துல எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துல புதன் பகவான், பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல சூரிய பகவான், தொழில் ஸ்தானத்துல சனி பகவான், அதாவது பத்தாம் இடம் சனி பகவான் அமர்ந்துட்டு இருக்கார். லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல ராகு பகவான் அமர்ந்துட்டு இருக்கார். இது எல்லாமே ஒரு இந்த முறை ரொம்ப சிறப்பான அம்சமான ஒரு இடமா இருக்கிறது. ராசிக்குள்ள குரு பகவான் வந்து வக்ரகதியில இருக்கார் இல்லைங்களா, அது இன்னும் சிறப்பு உங்களுக்கு. ரிஷபராசிக்கு ராசிக்குள்ள குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடையாம இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். அற்புதமான ஒரு பலன் தாங்க இந்த மாசம் உங்களுக்கு. தொழில் வளர்ச்சி முன்னேற்றம் எல்லாம் சிறப்பா இருக்கு. பொருளாதார வளர்ச்சி நல்லா சிறப்பா இருக்கு. எந்த விதத்திலையும் குறை இல்லைங்க. ரொம்ப அருமையான மாதமா இந்த தை மாதம் இருக்கிறது. ஏதாவது வேலை இது வரைக்கும் செய்யாம இருந்துட்டு இருந்தாலோ இல்ல தடைப்பட்டு இருந்தாலோ அந்த வேலையை இப்ப நீங்க செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அது மடமடன்னு மேலும் வளர்ந்துட்டு இருக்குங்க. நல்ல ஒரு நிலைமையான ஒரு நிலைக்கு போகக்கூடிய மாதமா இது இருக்குது. பதினோராவது இடத்து லாபஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துக்கிட்டு உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்திட்டு இருக்காருங்க. லாபம் எது தொட்டாலும் உங்களுக்கு லாபம் தாங்க. பதினோராவது இடத்துல ராகு வந்து அமரும் பொழுது யாருக்கா இருந்தாலுமே அது அமோகமான வளர்ச்சி தான். அது இந்த முறை உங்களுக்கு அந்த இடத்துல கரெக்டா பதினோராவது இடம், அந்த இடத்துல லாபஸ்தானத்துல ராகு பகவான் இருந்துகிட்டு அத்தனை வளங்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு இருக்காருங்க. குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிற வரைக்கும் உங்களுக்கு சூப்பரா இருக்குது. அதே போல ராகு பகவான் சரியான இடத்துல இருக்கிறதுனால இன்னும் உங்களுக்கு வெற்றி அதிகமா இருக்கு. அதே போல சூரிய பகவான் ஒன்பதாவது இடத்துல உங்க குலதெய்வத்தை மேலும் மேலும் நல்ல வலுவாக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான் ஒன்பதாவது இடத்துல பாக்கியஸ்தானத்துல அமர்ந்துட்டு இருக்கார். இன்னும் சிறப்பான பலன்களே இருக்குதுங்க. அதே போல தொழில் தொழில் நல்ல வளர்ச்சியா இருக்குங்க. சனி பகவான் தொழில் ஸ்தானத்துல அமர்ந்துட்டு உங்களை ரொம்ப மேலும் மேலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறவர் சனி பகவான். இதை எல்லாமே பார்க்கும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதமா இருக்குது. அதே போல பத்தாவது இடத்துல சனியோட சுக்கிரனும் சேர்ந்து அமரும் பொழுது இன்னும் உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா இந்த ஜனவரி ஒண்ணு பிறந்ததே சுக்கிர திசையில தான் பிறந்திருக்கு. அதுக்கான பலன் முழு பலனை அனுபவிக்க போறவங்க நீங்க தான். முழுசா இதுல எல்லாவித வெற்றிகளும் உங்களை தேடி வரும். ஏற்கனவே விட்டு போன ஒரு சில பிரச்சனைகளால விட்டு போன ஏதோ ஒரு தொழில் சம்மந்தப்பட்டதெல்லாம் போயிருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் உங்கள் கை மேலே பலனாக இது கிடைக்கும். அதுவே உங்களை தேடி வரும். நாம் இவ்வளோ நாள் தேடிட்டு கூட இருந்திருப்போம், இது எப்படி எடுக்கிறது, இதை எப்படி நம்ம சரி பண்ணுறதுன்னு. அதுக்கான வழிவகைகளை இந்த டைம் செம்ம சூப்பராக இருக்குங்க. அதே போல் மூன்றாம் இடத்து செவ்வாய் வந்து நீச்ச வக்கரம் அடைஞ்சிருக்கு. அது மறைவிடத்துல இருக்கிறதுனால இன்னும் மேலும் மேலும் உங்களுக்கு வெற்றி தான். இவங்க எல்லாமே வேலை செய்வாங்க. செவ்வாய் மட்டும் மறைமுகமாக இருக்கும் பொழுது மற்ற கிரகங்கள் வந்து அது வேலையை அது செய்யும். செவ்வாய் வந்து மறைமுக இடத்துல இல்லைன்னா தான் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். ஆனால் அது வந்து மறைவிடத்துக்கு போயிடுறதுனால உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த மாதம் வந்து சிறப்பான மாதமாக இருக்குது. பிள்ளைகள் படிப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எந்த படிப்பு எடுத்து படித்தாலும் இவ்வளோ நாள் நமக்கு படித்தோம், நமக்கு மண்டையில் ஏறவே மாட்டேங்குதே, மனசில் பதியவே மாட்டேங்குதேன்னு ரொம்ப குழப்பிட்டு இருந்தீங்க இல்லைங்களா? சாதாரணமாக நீங்கள் ஒரு சும்மா ஒரு ரிவிஷன் தான் ஒரு முறை எடுத்து பார்த்துட்டு போவீங்க. அங்கே போன உடனே மட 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 மடன்னு எக்ஸாம் எழுதிட்டு வந்துடுவீங்க. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு படிப்பும் நல்ல முன்னேற்றம் இருக்குது. மேற்படிப்பு என்ன படிக்கலாம்னு இந்த மாதம் நீங்கள் ஆலோசனை பண்ணிக்கலாம். ஆலோசனை நீங்களே பண்ணிடுவீங்க, பண்ணிக்கலாம் கிடையாது, நீங்களே செஞ்சு கரெக்டாக இதுதான் செய்ய போகிறன்ற ஒரு முடிவு எடுத்துருவீங்க. ஏன்னா அமோக வெற்றியில் இருக்கிறது உங்களோட ராசி. பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் சேரும். ஏதோ ஒரு வேலையை அவங்க வந்து பண்ணணும்னு மிச்சம் வச்சிருந்ததை இந்த மாதம் அவங்க முடிச்சிருவாங்க. பெரிய சாதனையாக இருக்குங்க. இந்த வாட்டி நீங்கள் பண்ணுற எல்லாமே வந்து பெண்களுக்கு ரொம்ப சாதனையாக இருக்கும். அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமையும் ஏற்படும். இவ்வளோ நாள் உங்கள் கணவர் உங்களை புரிஞ்சிக்காம இருந்துட்டாரேன்ற ஒரு சின்ன மன வருத்தத்தில் இருந்தீங்க பார்த்தீங்களா, அவங்களே இப்போ உங்களை வந்து தேடி பேசுவாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்களோட நிலையை கரெக்டாக நின்றுக்கோங்க. நீங்கள் போயிட்டு அவங்க இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கோவப்படாமல் இருந்தீங்கனாலே போதுங்க. உங்களை அவங்க புரிஞ்சிக்கிற காலம் இது, நல்லபடியாக இருக்கக்கூடிய காலமும் இது. குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கிறதுனால சிறப்பாக இருக்குதுங்க உங்களுக்கு. உற்றார் உறவினர்கள் இவ்வளோ நாளாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை இருந்திருக்கும், அது கூட இப்போ சரியாக போயிடுங்க. அவங்களே உங்களை தேடி வந்து பேசுவாங்க. அவங்க உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய காலம் இது. அதனால் இந்த டைம் வந்து உங்ககிட்ட அவங்களே பேச வருவாங்க. அவங்க மூலமாக நிறைய நல்லதுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. தெரியாமல் இருந்த விஷயங்கள் கூட அவங்க மூலமாக தெரிஞ்சு உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதே போல் தை அமாவாசையை முறையாக வழிபாடு செய்யுங்க. அதாவது பித்ருக்கள் இல்லாதவங்க, அதாவது தாய் தகப்பனுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதாக இருந்தால் அவங்க இல்லாத பட்சத்துக்கு அமாவாசை திதி கொடுக்கலாம். அப்படி இல்லையா கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அம்மா அப்பா நல்லா இருந்தாங்கன்னா அவங்கள நினச்சிக்கிட்டு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு அவங்க பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. ரொம்ப விசேஷங்க, ரொம்ப நல்லது. அது அமாவாசை அன்னைக்கு செய்யும் பொழுது உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். அதே போல் பெரியவங்களோட தேக ஆரோக்கியமும் இன்னும் நல்லா இருக்கும். அவங்கவுங்க கூட இருக்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் பலம் தாங்க அதிகம். பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனை கூட இந்த மாசத்துல நீங்க பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சீங்கன்னா அதுக்கான வழிவகை உங்களுக்கு கிடைச்சிரும். சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கமோ பிரச்சனையோ தீர்ந்துட்டு உங்களுக்கு அந்த சொத்து வந்து சேரக்கூடிய இடம் மாசம் வந்து இந்த மாதம்.
அதே போல் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க இல்லைங்களா, அது இந்த மாதத்தில் அதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பான விசேஷமான மாதம். அதே மாதிரி ஒரு சிலவங்க வீடு கட்டிகிட்டு இருக்கவங்க, கிரகப்பிரவேசம் பண்ணாமல் இருக்கிறவங்க இந்த தை மாதம் நல்ல வளர்ப்பிறை முகூர்த்தமாக பார்த்து நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷமான உங்களுக்கு நற்பலனை கிடைக்குது. வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை இந்த மாதம் வாங்கலாங்க. ரொம்ப சிறப்பான மாதன்றதுனால உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கிறதுனால இந்த மாதம் நீங்கள் போய் வாகனங்கள்லாம் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த பழைய வாகனத்தை கொடுத்து நான் புதுசாக எடுத்துக்கலான் இருக்கேன் அப்படின்னு இவ்வளோ நாளாக தள்ளி போட்டுட்டு வந்ததை இப்போ இந்த மாதம் செஞ்சீங்கன்னா அது சரியாக இருக்கும். இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு வந்து மன நிறைவான ஒரு அமைப்பாக தான் இருக்கிறதுனால நீங்கள் எந்த செயல் செய்தாலுமே வெற்றி தாங்க. உடல்நிலையும் நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஏதாவது சின்னதாக ஒரு வயிறு வலி, இல்லை ஒரு மாதிரி மூச்சு பிடிச்ச மாதிரி இருக்குது, இல்லை சைனஸ் ப்ராப்ளமாக இருக்குது, தலை வலிக்கிற மாதிரி இருக்குன்னு பயந்துடாதீங்க. உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இந்த மாதம் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் டாக்டர்கிட்ட நீங்கள் போக வேண்டிய அவசியமே ஏற்படாது. அதனால எதுக்கு எடுத்தாலும் பயந்துக்கிட்டு எனக்கு இது வந்துருச்சோ அது வந்துருச்சாலும் பயப்படுவானா. இந்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. தை மாதம் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு சிறப்பு வாய்ந்த வழிபாடு தாங்க, அதை நீங்கள் செய்யலாம். பெண் தெய்வம் வந்து வழிபாடுகளை செய்கிறவங்களா இருந்தால், குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்துச்சுன்னா தை மாசத்துல ஒரு பொங்கல் வச்சுக்கிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டோ இல்லை கோயிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வர்றதோ ரொம்ப விசேஷமான பலன் கிடைக்குங்க. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அது வந்து அந்த தை மாதம் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் அதை வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. சாமிக்கு அர்ச்சனை பண்ணாமல் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் வந்து நட்சத்திரம் அது எல்லாமே சொல்லுங்க, பிறந்த நேரம், கிழமை எல்லாமே கூட சொல்லிட்டு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வரும்பொழுது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட அது சரியாயிடும், நிவர்த்தி ஆயிடும். அதனால அர்ச்சனை பண்ணுங்க, உங்க பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, நேராக போய் சுவாமி பேருக்குன்னு சொல்லுவாங்க. வேணாம், இதுக்கெல்லாம் உங்க பேரை சொல்லி நீங்க அர்ச்சனை பண்ணும் பொழுது சுவாமி மனமகிழ்ந்து உங்களுக்கு நல்லதே செய்வார். அதே போல தை பொங்கல் வருது இல்லைங்களா, அன்னைக்கு ரொம்ப விசேஷமா நீங்க வீட்டில் பூஜைலாம் பண்ணலாம். அதே மாதிரி எல்லா விதத்துலேயும் தை மாதம் சிறப்பு வாய்ந்த மாதமாக தாங்க இருக்கு. ரொம்ப நல்லா தான் இருக்கு. எல்லாருக்குமே முடிஞ்ச வரைக்கும் நற்பலனை அருளக்கூடிய மாதங்களாக தான் இந்த மாதம் இருக்கிறது. தினம்தோறும் மாலை நேரங்களில் விளக்கேற்றுறவங்களா இருந்தீங்கன்னா தினந்தோறும் மாலை நேரத்தில் வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு தூபம், ஒரு ஊதுவத்தி காமிச்சுக்கோங்க. சுவாமிக்கு டெய்லி ஒரு பிரசாத நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. அதை ம அதாவது சாயங்கால பொழுது ஆறு மணிக்கு மேலே இதை செய்யும் பொழுது சிறப்பு பலன் உங்களுக்கு கிடைக்கும். நான் இல்லைங்க, நான் டெய்லி செய்ய முடியாதுங்க, நான் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறேன், வேலைக்கு போகிறேன், எனக்கு வேலை இருக்குது அப்படின்றவங்க அந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில நான் மட்டும் செய்யுங்க. இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க, முழு பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. ரொம்ப வெற்றிக்கான காலன்றதுனால நீங்கள் அதை இன்னும் பலப்படுத்திக்கணும்னா இதை மாதிரி சின்ன சின்ன வேலைகளை செய்யும் பொழுது அந்த பரிகாரமாக நீங்கள் செஞ்சால் கூட சரிங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே போல் கோவிலுக்கு, எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாங்க. முடிஞ்ச வரைக்கும் அம்மன் கோவில்களுக்கு போங்க. இந்த மாதம் முழுக்க ரொம்ப சிறப்பான விசேஷமான காலங்கள் இருக்கிறதுனால.
அம்மன் கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, பூ வாங்கி சாத்திட்டு வாங்க, மாலை வாங்கி சாத்திட்டு வாங்க. உங்களுக்கு எது செய்யணும்னு தோணுதோ உங்களோட விருப்பப்படி சாமியிடம் நீங்கள் பேசுங்க. சாமி கிட்ட பேசலாங்க. நீங்க நின்றுக்கிட்டு சாமி கிட்ட இதெல்லாம் எனக்கு இருக்கு, இதெல்லாம் இப்படிலாம் இருக்க, நல்லதா இருந்தாலும் சரி துன்பமா இருந்தாலும் சரி, அதை நீங்க அங்க பாதத்துல அந்த சாமியினிட பாதத்துல வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே சரியாயிடுங்க. எளிய பரிகாரம், இதை விட பெரிய பரிகாரம்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. போய் பேசுங்க, இதெல்லாம் நடந்துட்டு இருக்குமா, இன்னைக்கு என் பிள்ளைக்கு பிறந்த நாள்மா, இன்னைக்கு தாமா எனக்கு திருமண நாள், இன்னைக்கு இன்னைக்கு ஊர்ல இருந்து சொந்தக்காரங்க வந்தாங்க, ஏதா ஒன்று போய் சாமி கிட்ட சொல்லிட்டு வாங்களேன், உங்க மனசும் ரொம்ப சந்தோஷப்படும். எல்லாமே அடுத்து அடுத்து நடக்கக்கூடிய அத்தனையுமே நற்பலனாவே அமையுங்க. மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு வாய்ந்தது. பெருமாள் கோவிலுக்கு செல்லலாம், சிவன் கோவிலுக்கு செல்லலாம், முருகர் கோவிலுக்கு செல்லலாம். உங்களுக்கு எந்த கோவிலுக்கு விருப்பம் இல்லை பக்கத்துல எந்த கோவில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்க அந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. இல்லை நான் வெளியே கொஞ்சம் போயிட்டு வரலான்னு இருக்கிறேங்க, வெளியே எல்லா இடத்துலையும் கோவில்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வரணும்னா அதுக்கு தகுந்த மாசமும் இந்த மாசம்தான். டைம் கிடைக்கிறப்பெல்லாம் எங்கேயாவது எடுத்துட்டு வண்டி எடுத்துட்டு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு பிரார்த்தனையான காலங்கள் இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க, ரொம்ப அமோகமாக இருக்குது. நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. போகிற கோவிலுக்கெல்லாம் போயிட்டு நெய் தீபம் ஏற்றுங்க, ரொம்ப சிறப்பான விசேஷமாக தாங்க இருக்குது உங்களுக்கு. நெய் தீபம் ஏற்றலாம். அதே போல் ஒரு தேங்காய் அர்ச்சனை கொடுத்துட்டு வரலாம். விநாயகர் கோவிலுக்கு போனீங்கன்னா சூர தேங்காய் உடைச்சிட்டு வாங்க, ரொம்ப சிறப்புங்க. அது ரொம்ப இன்னும் ரொம்ப நல்லா அருமையாக இருக்குங்க. மகாலட்சுமி கோவிலுக்கு போக சொன்னோம் இல்லைங்களா, அப்படி போகும் பொழுது மகாலட்சுமிக்கு பிடித்தமான என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காயில மாலை கோத்துட்டு போயிட்டு போடலாம். இல்லையா உலாந்த மல்லின்னு சொல்லுவாங்க, நித்திய மல்லின்னு சொல்லுவாங்க. அந்த பூ கிடைச்சதுன்னா உங்களுக்கு அதை வாங்கிட்டு போயிட்டு மகாலட்சுமிக்கு சாத்தலாம், ரொம்ப விசேஷம். தாமரை பூ எடுத்துட்டு போயிட்டு ஐயர்கிட்ட கொடுத்து அதை பூஜைக்கு வச்சுட்டு அம்மாவுக்கு சாத்திருங்கன்னு சொல்லுங்க, அவங்க அதை எடுத்துட்டு போய் வைப்பாங்க. இன்னும் ரொம்ப விசேஷங்க, மனம் மகிழ்வாங்க. அந்த அம்மா மனம் மகிழ மகிழ உங்க வீட்டுக்கு செல்வ வளம் வந்துகிட்டே இருக்குங்க. இதெல்லாம் எளிய பரிகாரம். அதே மாதிரி வீட்டில் கற்பூர ஆரத்தி காமிக்கிறீங்கன்னா பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரத்தால ஆரத்தி காமிங்க, இன்னும் ரொம்ப விசேஷங்க. அப்போ அம்மாவோட மனசு, மகாலட்சுமியோட மனசு மயங்கி நம்ம கூடயே இருந்துட்டு இருப்பாங்க, நம்மளை விட்டு போகவே மாட்டாங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பான விசேஷங்க. அதே மாதிரி அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து முந்திரி கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டுன்னு கட்டம் கட்டமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த கற்கண்டு திராட்சை இது கலந்த பிரசாதத்தை சுவாமி பாதத்தில் வச்சுட்டு தாங்க, நீங்க நான் வச்சுட்டு தருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து வெளியே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. இன்னொரு படிப்பு உங்களுக்கு அமோகமாக வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய காலன்றதுனால இதெல்லாமே செய்யுங்க. வருங்காலங்கள் முழுசாவே உங்களுக்கு நற்பலனையே அருளும். இந்த தை மாதம் முழுக்கவே ரிஷப ராசிக்காரங்களுக்கு அமோகமான வெற்றியும் அமோகமான பொருளாதார ஏற்றமும் நல்ல எதிர்மறை ஆற்றல்லாம் விலகிட்டு நேர்மறை ஆற்றல் அத்தனையும் உள்ள வரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இது சிறப்பு வாய்ந்த தை மாதமாக உங்களுக்கு அமையுதுங்க. எல்லா வளங்களையும் எல்லா செல்வங்களையும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மனதார இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.